Hello friends, welcome to my channel My Golden Blood episode eleven. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஒரு சீன் பார்த்துருப்போம். அதோட டீட்டெயில்ஸ் தான் அப்படியே அங்கே வருது. அதாவது டோங்கோட அப்பாவும் அம்மாவும் ஒரு காரில் போயிட்டு இருக்காங்க. எதுக்குங்க என்னை கூட்டிட்டு போறீங்கன்னு அம்மா கேட்க, என்னோட பிளட் கோல்டன் பிளட்டா வேம்பியர் என்னை கொலை பண்ண துரத்திட்டு வராங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க, யாரோ ஒரு வேம்பியர் அங்கே அப்பாவோட ரத்தத்தை குடிச்சிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, தாரா தான். எப்படியோ அம்மா கஷ்டப்பட்டு டோங்க தூக்கிட்டு ஓடிட்டே இருக்க, வேம்பியரு அதாவது தாரா அவங்க எங்க போறாங்கங்கிறது அவங்களுக்கு தான் பவர் இருக்குல்ல, அது மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு பக்கம் அப்பா அப்படியே இறந்து போயிட்டாரு. இன்னொரு சைட் பார்த்தா அம்மா எப்படியோ டோங்க தூக்கிட்டு ஓடி போயிட்டே இருக்க, முன்னாடி பார்த்தா அப்படியே தாரா வந்து நிக்கிறாங்க. ப்ளீஸ் என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு கத்திட்டே இருக்க, கையில என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு பொம்மை தான் இருக்கு. குழந்தைய காணோம், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு விட்டுரு விட்டுருன்னு கத்திட்டே இருக்க, கழுத்தை அப்படியே பிடிச்சி அந்த அம்மாவையும் சாகடிச்சாச்சு. ஒரு வழியா அவங்களையும் சாகடிச்சாச்சேன்னு சொல்லி அப்படியே தாரா யோசிச்சுட்டே இருக்க, ரொம்ப தூரத்துல குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. அப்படியே அந்த பக்கம் போய் தாரா பாக்குறாங்க. அங்க டோங்கு தான் இருக்கான். ஆக்சுவலி டோங்கோட பிளட்டும் கோல்டன் பிளட் இல்ல, ஸோ அவனை எப்படியாவது சாகடிக்க கூடாது, இருபத்தோரு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவனை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கையில தூக்குறாங்க. இவனை ஈஸியெல்லாம் கொலை பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சிருப்பாங்க போல. அதுக்கப்புறம் நுவாங் கிட்ட இந்த மாதிரி டோங்கு கொடுத்து வளர்க்க சொன்னது இவங்க தான். இந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்ல, கண்டிப்பா நீங்க எனக்கு பண்ணிருக்க சப்போர்ட்ஸ்க்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நுவாங் சொல்றாங்க. சரி இந்த குழந்தை ரொம்ப பத்திரம்னு சொல்லி கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா மார்க் வந்து நிக்கிறான். ஆஹ் சரி நான் டோங்க உள்ள கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நுவாங் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க தாராவும் மார்க்கும் மட்டும்தான் நிக்கிறாங்க. மார்க்கை பார்த்துட்டு, இவன் பிளட் கோல்டன் பிளட் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இவனுக்கு இருபத்தோரு வயசு ஆகுற வரைக்கும் அவனை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, அவனை கண்டிப்பா பத்திரமா பாத்துக்கோ, ப்ரொடெக்ட் பண்ணணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, ஆ சரி ஓகேன்னு சொல்ல, உன்னோட ஒரே ஒரு டியூட்டி அது மட்டும்தான், நீ அதை பாத்துக்கோ, அவன் பேரு டோங்கன்னு சொல்ல, ஆ சரி மிஸ் தாரா, நீங்க என்ன சொன்னாலும் என்னோட லைஃப் ஃபுல்லா அவனை ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இது எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சுக்கிட்டே தாரா நிக்க, ஆப்போசிட்ல பார்த்தா அங்க டோங்கு நிக்கிறான். இங்க பாரு, நீ யாருக்காகவும் வாழல, பிறந்ததே எனக்காக மட்டும்தான்டா அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒண்ணு தெரியுமா, உன்னோட கோல்டன் பிளட்டோட ஓனரே நான் தான், எனக்கு தான் அது வேணும்னு சொல்ல, நக்கன் சொன்னது ஞாபகம் வருது. இருபத்தோரு வயசானதுக்கு அப்புறம் உன்னை ஃப்ரீயா விட்டுருவாங்கன்னு நீ நினைக்கிறியா, அதான் இல்லை அப்படின்னு சொன்னது எல்லாமே ஞாபகம் வருது. புரியுதா உனக்கு, இந்த உலகத்தை விட்டு அவ்வளோ ஈஸியா நீ போயிட முடியாது டோங், நீ கண்டிப்பா இருந்துதான் ஆகணும்னு சொல்ல, எதுக்காக என்கிட்ட கைண்டா இருந்தீங்க, உங்களுக்கு என்னோட பிளட்டு தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ம் ஆமா உனக்கு புரிஞ்சிருச்சே எனக்கு என்ன தேவைப்படுதுன்னு, என்னோட எல்லா சக்தியும் போயிட்டே இருக்கு, எனக்கு பவர் வேணும்னா உன்னோட பிளட் எனக்கு வேணும்னு சொல்ல, ச்சே ஏன் இந்த மாதிரி என்னை கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்ல, நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, நீ வளரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கு மேலே நான் உன்னை விட மாட்டேன், கண்டிப்பா யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி உன்னோட பிளட்டு எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இருக்க. இங்க நக்கன் கத்திக்கிட்டு இருக்கான். அதாவது அவன் டோங்க டோங்க சேவ் பண்றதை பத்தி மார்க்கு கிட்ட பேசுறான், தாராவை பத்தி சொல்லிட்டு இருக்கான். நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, டோங்கு பாவம் அவனை காப்பாத்துன்னு சொல்ல, நீ பொய் சொல்றேன்னு சொல்லி ஒரு பக்கம் மார்க் நம்ப மாட்டேங்கிறான். இங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு நீ என்ன சொன்னாலும் மார்க் உன்னை நம்ப மாட்டான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, நீங்க என்ன சொன்னாலும் மார்க் வந்து என்ன காப்பாத்துவான், மார்க் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்ன அவன் நம்புவான், ஏன்னா உண்மை என்னன்னு அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, உம் நான் தான் அவனை வளர்த்தது, அவன் என்ன அம்மா மாதிரி பாக்குறான், கண்டிப்பா நீ என்ன சொன்னாலும் அவனை நம்ப மாட்டான்னு சொல்ல, நான் சொல்றது நீ கேட்க மாட்ட, பட் டோங்கு செத்து போனாதான் இங்க எல்லாமே முடியும், அது வரைக்கும் நீ நம்ப மாட்ட, உனக்கு உன் பாய் ஃப்ரெண்டு வேணும்னா தயவு செஞ்சு நீ அவனை காப்பாத்து, தாராவை புரிஞ்சுக்கோ, அதான் முக்கியம், தாரா கண்டிப்பா விட மாட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நக்கன் பேசிக்கிட்டு இருக்கான். இங்க டோங்கு கத்திட்டே இருக்கா, ஹெல்ப் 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 பண்ணுங்க. அங்க நிறைய பேர் நிப்பாங்க போல காவலுக்கு வேம்பியர்ஸ். அமைதியாருடான்னு கத்திட்டு இருக்க டோங் அங்க வர, சாரி மார்க் அங்க வர, மார்க் டோங் கிட்ட தான் வரான். டோங் ப்ளீஸ் என்னை காப்பாத்து, என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா மார்க், நீ நினைக்கிற மாதிரி இல்ல, தாராக்கு என்னோட கோல்டன் பிளட் வேணுமா, என்னோட பிளட்டை குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, என்னை சேவ் பண்றேங்கிறதெல்லாம் பொய் தான், எனக்கு இருபத்தோரு வயசு ஆனதுக்கு அப்புறம் அவங்க என்னோட பிளட் எல்லாத்தையும் குடிச்சாதான் அவங்களால வேம்பியர்ஸை கொலை பண்ண முடியுமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, தாரா சொல்றதை நம்பாதன்னு சொல்லிட்டு இருக்க பின்னாடி பார்த்தா தாரா வந்துட்டு இருக்காங்க. மார்க் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாவே நிக்கிறான். மிஸ் தாரா, டோங் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்ல, இது கோல்டன் பிளட்டோட பவர்னாலதான் இந்த மாதிரி நடக்குது, அடிக்கடி இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, இது எல்லாமே டெலூஷன் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுறீங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்ல, இங்க பாரு எனக்கு புரியுது, தேவையில்லாம மண்டையில எதுவும் போட்டு குழப்பிக்காத டோங், உன்னோட உடம்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம், நாங்க உன்னை ப்ரொடெக்ட் பண்றோம்னு சொல்ல, இல்ல இவன் சொல்றது எல்லாமே பொய், நீ நம்பாத மார்க், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, என்னை கொலை பண்றதுக்காக தான் பாக்குறாங்கன்னு சொல்ல, நீ மார்க் ஆஹ் டோங் சொல்றதை நம்புறியா அப்படிங்கிற மாதிரி தாரா கேட்க, மார்க் எதுவும் பேசாம அமைதியா இருக்க, இந்த மாதிரி என்னை இவனால பார்க்கவே முடியல, அவன் தேவையே இல்லாம இல்லூஷனை எது எதோ ட்ரை பண்ணிட்டே இருக்கான், நம்ம அவனை ப்ரொடெக்ட் பண்ணும், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப முக்கியம், ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவன் இதுக்குள்ள இருக்கிறது தான் நல்லது, அவனை ப்ரொடெக்ட் பண்ற கதை இங்க வச்சிருக்கேன்னு சொல்ல, நான் சொல்றதை நீ நம்பவே மாட்டியா மார்க், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி டோங் ஒரு பக்கம் அழுகுறான். புரியுது நீ இப்படி பண்றேன்னு, உன்னை நான் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாராவை பார்த்துட்டே இருக்க, புரியுதா உன் லவர் உன்னோட ஃபேமிலி எல்லாம் வந்தானே அப்படின்னு சொல்ல, ஆஹ் நக்கனை நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் சொல்றான். என்னது நக்கனை பிடிச்சாச்சான்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் அப்படியே போயிட்டே இருக்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு மார்க்கும் போறான். இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு போன எப்பயுமே நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லை, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் டோங் கத்திட்டே இருக்கா, மார்க் அப்படியே போறான். இவன் மார்க் மார்க்னு அழுதுட்டே இருக்கான். காதுல விழுகாத மாதிரி அவன் பாட்டுக்கு தாராவை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கான். இன்னொரு பக்கம் யாரோ ஒருத்தர் அங்க ஒளிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. ஆக்சுவலி அதை பார்த்தா நக்கன் மாதிரி தான் இருக்கு. ஒரு வழியா அவனை பிடிச்சிட்டியா, பரவாயில்ல, டோங்க்கு வேற உடம்பு ரொம்ப முடியல, என்ன பண்றதுன்னு புரியல, அவனுக்கு இருபத்தோரு வயசு ஆற வரைக்கும் அவனை பத்திரமா நம்ம பாத்துக்கணும்னு சொல்ல, ஆஹ் எல்லாம் எனக்கு புரியுது, ஆனா என்கிட்ட ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கோல்டன் பிளட்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்றோம் சரி, அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க, ஆஹ் அதே எதுக்கு நீ கேக்குற, கோல்டன் பிளட்ஸ் எல்லாமே இப்படித்தான் இருக்கும், சில சமயம் இந்த மாதிரி மாறுவாங்க, அதுக்கப்புறம் இல்ல நான் தெரிஞ்சுக்கணும், அவங்களோட சேஃப்டி முக்கியம்னு சொல்றீங்களே, அவங்கள நான் பாத்துக்கணும்னு சொல்ல, ஆஹ் எல்லாத்தையுமே நான் பத்திரமா தான் பாத்துக்கிட்டேன், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவங்கள ஒரு நல்ல இடத்துக்கு நான் அனுப்பணும்னு ஆசைப்படுறேன், உனக்கு புரியுதா? அவங்க எல்லாமே சேஃபா தான் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி மார்க் கேக்குறான். ஆஹ் ஆமா அவங்க எல்லாம் சேஃபா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தாரா அப்படியே பார்த்துட்டு கீழே குனிஞ்சு பாக்குறா. அங்க யாரோ ஒருத்தர் கட்டி வச்சிருக்க நக்கன் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேஸ் ஓபன் பண்ணி பாக்குறான். அது நக்கன் கிடையாது, வேற யாரோ. அதை பார்த்துட்டு நீங்க சொல்ற சேஃப் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா எனக்கு படுது அப்படிங்கிற மாதிரி மார்க் சொல்ல அப்படியே தாரா முறைச்சுக்கிட்டே இருக்க இங்க பார்த்தா அப்படியே அங்க சண்டை நடக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் எல்லாரையும் அடிச்சுட்டே ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். அது வேற யாரும் இல்ல, நக்கன் தான். முன்னாடி இருக்க அந்த காட்ஸ் எல்லாத்தையும் அடிச்சுட்டு வா போலாம் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு உன் கூட வரேன், நான் உன் கூட வரமாட்டேன், இங்க பாரு நீ என் கூட வா, நான் வரமாட்டேன், நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறியா, நீ தான் டோங்லாவை கொலை பண்ண, எனக்கு தெரியுது நீ ஏன் இப்படி இருக்கன்னு, பட் நீ யோசிச்சு பாரு, நீ இங்க இருந்து போகணும்னா நீ என் கூட வந்தாதான் முடியும், நான் உன்கிட்ட பொய் சொல்ல, நான் உனக்கு சேவ் பண்றதுதான் வந்திருக்கேன், வாடா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி நக்கன் தார தரன்னு இழுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே சொல்லிட்டான் போல நக்கன். அதை தாராக்கும் தெரிஞ்சிருச்சு. நக்கன் உன்கிட்ட என்ன சொன்னான்னு சொல்ல, நீங்க பண்ண எல்லாத்தையுமே சொல்லிட்டான்னு சொல்ல, நீ கொலை பண்ணி போட்ட, அதாவது ரத்தத்தை குடிச்சு அந்த பாடி எல்லாமே ஒரு பக்கம் புதைச்சிருப்பா, அந்த இடத்த ஓபன் பண்ணி பார்த்திருப்பான் மார்க்கு. இப்பதான் நீங்க யாருன்னு எனக்கு புரியுது, கோல்டன் பிளட்னு பொய் சொல்லி இருபத்தோரு வயசா வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அவங்கள கொலை பண்ணி இங்கதான் புதைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது எல்லாத்தையுமே நக்கன் தான் சொல்லியிருக்கான். உனக்கு புரியுதா, நான் எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கல, நான் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு தான் நினைச்சேன் தாராவை, என்னோட ஃப்ரெண்டை கொலை பண்ணிட்டான் இந்த கோல்டன் பிளட்னாலன்னு சொல்ல, ரிவெஞ்சா எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, ஆமா நீ என்ன சொன்னாலும் தாராவைத்தான் நம்புவ, எனக்கு உன்னால மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா, உன்னை ப்ரொடெக்ட் பண்ணது, உன்னை கூட்டிட்டு வந்த எல்லாமே நான் தான், புரியுதா மார்க்னு தாரா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. நீ எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும், உனக்கு புரியுதா இல்லையா, எனக்கு எனிமி யாரோ அவங்கதான் உனக்கும் எனிமீஸ்ன்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா சுத்தி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் மீறி நீ தப்பிச்சு போக முடியும்னு நினைக்கிறியா, டோங்கோட லைஃப் என் கையில இல்ல இல்ல இப்ப டோங்கோட லைஃப் நக்கனோட கையிலன்னு சொல்லிட்டு மார்க் லைட்டா ஸ்மைல் பண்ண, அப்பதான் தாராக்கு புரியுது அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை இருந்து வெளியே போயிட்டாங்கன்னு. சீக்கிரம் போய் பிடிங்க அவங்கள என்ன சொல்ல, ஒரு பக்கம் நிறைய பேர் இங்க மார்க்கை வேற அடிச்சிட்டு இருக்காங்க. மார்க் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அடிக்க ட்ரை பண்றான். பட் நிறைய வேம்பியர்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருக்கும் போது அவங்களுக்கு பவர் கொஞ்சம் அதிகமா இருக்கும் போல, சுத்தமா மார்க்னால அடிக்க முடியல. எல்லாரும் சுத்தி சுத்தி மார்க் அடிச்சுட்டே இருக்க மார்க் என்ன பண்றதுன்னு புரியல. மூஞ்சில எல்லாம் அடிச்சிட்டாங்க. மார்க் அப்படியே எல்லாரும் புடிச்சிட்டே இருக்க அவன் அப்படியே தாராவை பார்த்து முறைச்சிட்டே இருக்க, ஒரு பக்கம் எப்படியோ டோங்க கூட்டிட்டு நக்கன் வெளியே வந்துட்டான். என்னை எங்க கூட்டிட்டு போற, நீ எதுவுமே சொல்லலைன்னா நான் போயிருவேன்னு சொல்ல, நீ என் கூட தான் வரணும், எதுக்கு உன் கூட வரேன், ப்ளீஸ் நீ என்ன சொன்ன, அங்கிருந்து மார்க்கை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன மட்டும் கூட்டிட்டு வந்த, மார்க் எங்கன்னு சொல்ல, நீ வெயிட் பண்ணு மார்க் வருவான்னு சொல்ல, இல்ல மார்க் இல்லாம என்னால முடியாது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் அப்படியே ஸ்டாப் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். கண்ணு மிக்கிற நேரத்துல எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்துட்டியே, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியவே இல்லை எனக்கு. இங்க பாரு நான் சொல்றது புரிஞ்சுக்கோ, உன்னை கூட்டிட்டு வர சொன்னது மார்க் தான், அவன் சொன்னா நம்புவியான்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டிங் போட்டு காட்டுறான். இங்க பாரு நீ நக்கன் கூட போ, கண்டிப்பா நான் திரும்ப உன்கிட்ட வந்துருவேன், நீ நக்கனை நம்பலாம், அவன் உன்னை சேவ் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாமே அப்படியே அவன் பேசியிருக்கான். அது எல்லாத்தையுமே டோங்கு கேட்டு கொஞ்சம் அமைதியா இருக்க நக்கன் வேகமா கார் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கான். சரி நான் வெயிட் பண்றேங்கிற மாதிரி டோங்கு அமைதியா இருக்க ஒரு பக்கம் மார்க்கை அப்படியே கட்டி போட்டு எல்லாரும் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டோங்க அடிச்சு வச்சிருந்தால ஒரு ஜெயில் மாதிரி ஒரு ரூம், அந்த ரூம்ல தான் மார்க்கையும் போட்டு வச்சிருக்கா இந்த தாரா. இங்க பாரு எங்க இருக்கான் டோங்கு, ஒளிச்சு வச்சிருக்கிற இடத்த சொல்றியா மாட்டியான்னு சொல்ல எதுவுமே பேசாம அமைதியா மார்க் பார்த்துட்டே இருக்கான். உனக்கு தெரியாது அவனை கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு சொல்லிட்டு வேகமா தாரா அந்த பக்கம் போறாங்க. சேம் டைம் ஏதோ ஒரு ஹோட்டல்ல தான் டோங்கை கூட்டிட்டு வந்து நக்கன் வச்சிருப்பான் போல. டோங் நடந்துகிட்டே இருக்கான், எட்டி எட்டி பாத்துக்கிட்டே இருக்கான். நீங்க சேஃபா தான் இருப்ப, நீ அமைதியா இருன்னு நக்கன் சொல்றான். என்ன என்னை பத்தி கவலைப்பட முடியுமா? எனக்கு மார்க்கை நினைச்சா கவலையா இருக்கு. எனக்கு புரியுது நீ மார்க்கை பத்தி கவலைப்படுறேன்னு, நீ போய் சீக்கிரம் அவனை சேவ் பண்ணி கூட்டிட்டு வான்னு சொல்ல என்னால அங்க போக முடியாதுன்னு நக்கன் சொல்றான். பட் நீ கவலைப்படாத, வேற ஒருத்தர் அவனை சேவ் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல யார் அதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க அது வேற யாரும் இல்ல, அந்த க்ளோய் பூனைக்குட்டி இருக்குல்ல அதுதான். இந்த நக்கன் வெளியே வரும்போது ஒரு கீயை அந்த பூனைக்குட்டியோட கழுத்துல மாட்டி விட்டு வந்திருப்பான். அந்த கீ இருந்தா கண்டிப்பா அங்க இருந்து எப்படியாவது மார்க்கு தப்பிச்சு வந்துருவான் அப்படிங்கறதுக்காக இவன் அதெல்லாம் பண்ணிருப்பான். அதே மாதிரி அந்த பூனைக்குட்டி கரெக்டா மார்க் இருக்க இடத்துக்கு போகுது. திரும்பி பார்த்தா கீயை கரெக்டா அந்த இடத்துல போட்டுட்டு அந்த பூனைக்குட்டி அங்க போயிடுச்சு. அப்பதான் அவனுக்கு புரியுது கண்டிப்பா இந்த பூனைக்குட்டி தான் நம்மளை சேவ் பண்ண வந்திருக்குன்னு. ஒரு வழியா அங்க இருந்து தப்பிச்சு மார்க்கும் வந்துட்டான். இங்க பார்த்தா ஒரு செகண்ட்ல தாரா முன்னாடி எல்லாமே போன மாதிரி இருக்கு. இது எல்லாமே கோல்டன் பிளட்னால, அந்த கோல்டன் பிளட் எனக்கு வேணும்னு சொல்லி தாரா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, அடுத்து இங்க டோங் கவுச்ல படுத்திருக்கான். அங்க உட்காந்து நக்கன்னு பாத்துட்டே இருக்கான். யாரோ வர மாதிரி இருக்கு, நான் செக் பண்ணிக்கிறேன், நீ அந்த பக்கம் ஒளிஞ்சுக்கோ போ அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி அவன் போய் அப்படியே அந்த சேவத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கிறான். இவன் டோர் ஓபன் பண்ணி பார்க்க ஒரு பட்லர் தான் வந்திருக்கான். இவங்களுக்கான ஃபுட்டு கொடுத்துருப்பான் போல. ஃபுட்டு அங்க வாங்கி வச்சுட்டு டோரை லாக் பண்ணிட்டு நக்கன் அந்த பக்கம் நிக்க அப்படியே லைட்டா திரும்பி பாக்குறான். இங்க பார்த்தா மார்க் இருக்கான். அப்படியே ஓடி போய் டோங்க மார்க்கை ஹக் பண்ணிக்கிறான். ஒரு செகண்ட் அப்படியே அவனுக்கே டென்ஷனா இருக்கு. இதெல்லாத்தையும் பார்த்து நக்கன் தள்ளி நின்று சிரிச்சிட்டு இருக்கான். நீ வந்துட்டியாடாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கேஷுவலா கிஸ் வேற பண்ணிக்கிறாங்க. அப்பா ஒரு வழியா எப்படியோ நீ வந்துட்டேங்கிற மாதிரி அப்படியே ஹக் பண்ணிக்கிறான் டோங்கு. மார்க்குக்கு லைட்டா அடி வேற பட்டிருக்கா, ஒரு மாதிரி இருக்கு. திரும்பி பார்த்தா அங்க நக்கனை காணும். நக்கன் போயிட்டான் போல. அதாவது ரெண்டு லவ் பேர்ட்ஸ் இருக்கும்போது நம்ம எதுக்குப்பா டிஸ்டர்ப் பண்ணணும், ஆஹ் இடையில எதுக்கு நந்தி மாதிரி இருக்கணும்னு நினைச்சு போயிட்டான் போல இருக்கு. அதுக்கப்புறம் அடிப்பட்ட காயத்துக்கெல்லாம் டோங்கு தான் மருந்து போட்டுட்டு இருக்கான். என்ன நினைச்சு நீ ரொம்ப ஃபீல் பண்ண வேணா, இதே மாதிரி எவ்வளவு அடி வேணாலும் தாங்குவேன்னு சொல்ல எவ்வளவு தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துட்டு இருக்க, ஹம் உனக்கு ஹாப்பியா இருக்கான்னு சொல்ல போதும் போதும் நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சாரி எனக்கு வலிக்குதுன்னு சொல்ல சரி ஓகே நான் உன்னை மன்னிச்சிடுறேன், ஆனா இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமான்னு சொல்ல இது எல்லாமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் தாங்கிக்கிட்டேன்னு சொல்லி கையில ஒரு கிஸ் பண்றான் மார்க். டோங்க அமைதியா அவனை பார்த்துட்டே இருக்க சரி உனக்கு தாராவை நினைச்சா கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்ல கஷ்டமா இல்ல, பட் எனக்கு டிசப்பாயிண்டடா இருக்கு, ரொம்ப நம்பிக்கை வச்சேன்னு தெரியுமா, எனக்கு ரொம்ப அப்செட்டா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு எதுவுமே தெரியல, நான் உங்களை எப்படி நம்பியிருக்கேன்னு தெரியுமான்னு சொல்ல தாரா பண்ணது எல்லாமே தப்பு தான் எனக்கு புரியுது, ஆனா என்ன பண்றதுன்னு புரியல, ஆனா உன்னை கஷ்டப்படுத்துனது மட்டும் என்னால விட்டு கொடுக்கவே மாட்டேன், யாருக்காகவும் உன்னை விட்டு தர முடியாது என்னாலன்னு சொல்ல I'm sorry எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் டோங் ஃபீல் பண்றான். நீ அவங்களோட உண்மையான ஃபேஸ் எனக்கு காட்டியிருக்க, நீ இந்த மாதிரி இல்லை, நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், உன்கிட்ட நான் சொன்னேன்ல, நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே மார்க்கும் பேசிட்டே இருக்கான். டோங்கு ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்கு, எப்படியோ மார்க் வந்துட்டான்னு. சரி இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது இங்கேருந்து போயிடலாம், எனக்கு உன் கூட இருந்தா போதும், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி டோங் அப்படியே மார்க்கை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். அப்படியே அவன் கையை காட்ட, அதாவது பிங்கி ப்ராமிஸ் பண்றேங்கிற மாதிரி கையை காட்டுறான். மார்க்குக்கு அதை பார்க்கும்போது ஹாப்பியா இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு வழியா இப்போ ஒன்னா இருக்காங்க. ஸோ ஒன்னா படுத்து தூங்குறாங்க. மார்னிங் எந்திரிச்சோன்னு இந்த மாதிரி ஒன்னாவே டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நிறைய இன்சிடென்ட் ரெண்டு பேருக்கு இடையில நடக்குது. அப்புறம் நக்கனும் மார்க்கும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரே ஒரு வழிதான் இருக்கு, டோங்க எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போகணும்னு சொல்ல, நீ மறந்துட்டியா, நீ என்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்கு முன்னாடி என்ன சொன்ன, டோங் கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, அவனாலதான் இத்தனை பிரச்சனைன்னு சொல்ல, அதை என்னால பண்ண முடியாது, என்ன விளையாடுறியா, ஒரு நாள் தாரா கிட்ட நம்ம மாட்டிப்போம், அன்னைக்கு கண்டிப்பா அவங்க டோங்க கொலை பண்ண போறான், அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், ஒண்ணு நீ பண்ணி இல்லைன்னு நான் பண்றேன்னு சொன்னோன்னே டோங் அப்படியே டோங்கை பத்தி பேசினோடனே மார்க்குக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அவன் கழுத்தை அப்படியே பிடிச்சி தூக்கிட்டான் போல. அதுக்கப்புறம் அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட் ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்குல்ல, அங்கதானே இருக்காங்க. ஒரு ஃபேமிலி வந்து அங்க இருக்காங்க. ஒரு குட்டி பையன் அப்பா அம்மான்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் இதே மாதிரி ஃபேமிலியில இருக்கணும்னு ஆசையா இருக்குன்னு டோங் சொல்றாங்க. என்னோட ஃபேமிலினா தாரா மட்டும்தான் நினைச்சேன், பட் இப்போதைக்கு அது கிடையாது. என்னோட ஃபேமிலினா டோங் நீ மட்டும்தான், எப்பயுமே நான் உன் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மார்க் சொல்றான். எனக்கு என்ன ஆசை தெரியுமா, ஒரு குட்டி வீடு, நீயும் நானும் மட்டும் அப்படியே ஜாலியா அங்க இருக்கணும், யாருமே வேணான்னு சொல்ல, குட்டி வீடா, ஆமா என்னோட ஷீல்டு உன்னோட ஷீல்டு வைக்கிறக்கே வீடு பத்தாது, இதுல குட்டி வீடு வேறையான்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சின்ன வீடு, நான் உனக்காக சமைச்சு கொடுப்பேன், உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்ல, ம் இது எல்லாமே இப்பயே நம்ம பண்ணிட்டு தானே இருக்கோம், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும், என்னோட ஸ்பெஷல் மூமெண்ட் என்ன தெரியுமாட்டோம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இப்படியே இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு ஹாப்பிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அப்படியே நம்ம மார்க் ஃபீல் பண்ணி எமோஷ்னலா பேசிட்டு இருக்கான். பட் நம்மளோட ஃபியூச்சர்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போமான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, மார்க் அழுகுறான்னு புரியுது. அவன் கையை பிடிச்சிட்டு அவன் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். மார்க்கும் ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பாத்டப்க்கு வந்துட்டாங்க. ஸோ பாத்டப்க்கு வந்ததுக்கப்புறம் ஹாப்பியா இருக்கு. ஆஹ் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், இப்போ கடவுள் முன்னாடி வந்தா நீ என்ன சூஸ் பண்ணுவ, உனக்கு என்ன வேணும்னு சொல்ல, இப்போ இருக்கிறது இப்படியே இருக்கணும், மாறவே கூடாதுன்னு நான் கேட்பேன்னு சொல்ல, ரொம்ப நாளா இப்படியே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அப்படின்னு சொல்லி மார்க் சொல்றான். நீ என்ன கேட்ப அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே டோங் அப்படி யோசிக்கிறான். எனக்கு இம்மோர்டல் லைஃப் வேணும் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டோன்னே மார்க் ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா எனக்கும் லைஃப்ல நான் உன் கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குல்லன்னு சொல்ல, அப்புறம் அப்படியே டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் அப்படியே கொஞ்சம் லென்த்தியா போயிட்டே இருக்கு. அப்படியே மார்க்குக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் டோங்கு டோங்கு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான். நான் எப்பயுமே லைஃப் ஃபுல்லா உன் கூடயே தான் இருப்பேன், உன் பக்கத்துலயே தான் இருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மார்க் அவனை பாக்குறான். நான் பிறந்ததே உன்னை பத்திரமா ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான், அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அப்புறம் அப்படியே டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போயிட்டே இருக்க பாத்துட்டப்லயே ரெண்டு பேரும் அப்படியே மேட்ரையே முடிச்சிட்டானுங்க. எப்படிடா இவனுங்களால மட்டும் பாத்ரூம்ல ரொமான்ஸ் பண்ண முடியுதுன்னு தெரியல. பாத்டப்புன்னு ஒண்ணு இருந்தா போதும் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் ஆரம்பிச்சிடறாங்க. இதுல ரெண்டு பேரும் மேட்ரு வேற அப்படியே டீப்பா அந்த பாத்டப்குள்ளேயே மேட்ரு எல்லாம் முடிச்சாச்சு.
அப்ப கூட காதுல போய் அந்த டோங்கு நான் பிறந்ததே உனக்காக தாண்டா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான்.
அப்புறம் மார்க் சொல்றான், இதே மாதிரி எப்பயுமே நம்ம ஒன்னா இருக்கணும்னு, எந்த ஒரு பயமும் இல்லாம நிம்மதியா யாருக்காகவும் பயப்படாம இருக்கோம்ல, இதே மாதிரி இருந்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி மார்க் சொல்றான். அதை கேட்டுட்டு டோங் வேக வேகமா அங்க மேல வந்து ஒரு சின்ன ஆர்டிபிஷியல் ஃப்ளவர் இருக்கு, அதை எடுத்து அது மேல இருக்க லீவ்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அதுல இருக்க கம்பியை அப்படியே ரிங்கு மாதிரி ரவுண்டா இது பண்ணி அதை மார்க் கையில போட்டு விடுறான். ம் அஃபிஷியலா இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரிங்கு நல்லா இருக்கான்னு சொல்ல, ஓ நீ என்னை இன்வெஸ்ட் பண்றியா அப்படின்னு சொல்ல, இதுக்கு எப்படி வேணாலும் சொல்லலாம், எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பா ஒரு நாள் ஒரு சூப்பரான ரிங்கு பெட்டரா ஒரு ரிங் வாங்கி நான் உன் கையில போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டோங்க சொல்ல, மார்க் அதை கேட்கும் போது ஹாப்பியா இருக்கு. பட் இப்பவே பெட்டரா தான் இருக்கு, ரொம்ப நாளா இல்ல, சீக்கிரமா எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். டோங் ஏதோ ஃபீல் பண்றாங்க, அது மார்க்குக்கும் புரியுது. எனக்கு தெரியும் இந்த ஸ்டோரி எப்படி முடியும்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, என்னடா இவன் இப்படி பேசுறாங்கிற மாதிரி மார்க் அவனை பார்த்துட்டே இருக்க, அவ்வளவு நேரம் சாஞ்சிருந்தவன் டக்குன்னு எந்திரிச்சு நிக்கிறான். ஆஹ் எப்ப முடியும் என்ன முடியும்னு தெரியல, ஆனா நான் இறந்து போயிட்டா எல்லாம் முடிஞ்சிரும்லன்னு சொல்ல, அப்பதான் நக்கனும் மார்க்கும் பேசிட்டு இருந்ததை டோங் கேட்டிருக்கான். சோ அவனை கண்டிப்பா நீ கொலை பண்றேன்னு சொன்னீல, அக்ரி பண்ணி தானே நம்ம ரெண்டு பேரும் வந்தோம், இப்ப பண்ண மாட்டேங்கிற, இப்ப நானே பண்றேன்னு சொல்ல இவன் கழுத்துல கை வச்சது எல்லாத்தையுமே டோங் தள்ளி நின்னு பார்த்திருப்பான். அதை பார்க்கும்போது டோங்குக்கே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. வேணாம் இது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இதுக்கு மேல இதை விட வேணாம்னு சொல்ல, இல்ல டோங் நீ நினைக்கிற மாதிரி இது எதுவும் இல்ல, எல்லாமே சரியாயிரும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம், எங்கேயாவது தூரமா போயிடலாம்னு சொல்ல, என்ன மாதிரி மனுஷன் கண்டிப்பா ஒரு நாள் செத்து தானே போகணும், அது எப்ப இருந்தா என்ன, எண்ட் எப்ப வந்தா என்ன, பரவாயில்ல, என்னோட சாவுதான் இதுக்கு ஒரு முடிவுனா மார்க் சேஃபா இருப்பானா, நான் சாக ரெடியா இருக்கேன்னு சொல்ல, இங்க பாரு என்னால உன்னை ஹர்ட் பண்ணவே முடியாது, ப்ளீஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மார்க் அழுதுட்டே இருக்கான். நானே உன்னை கொலை பண்ணணும்னு நீ ஆசைப்படுறியான்னு சொல்லி கேட்க, நீ பண்ண முடியாட்டி நக்கன் இருக்கான்ல, நக்கன் கண்டிப்பா பண்ணுவான்னு எனக்கு தெரியும், நக்கனே என்னை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல அப்படியே மார்க் டோங்க ஹக் பண்ணிட்டான். டோங் ப்ளீஸ் என்னை விட்டு மட்டும் தனியா போயிடாத, என்னால தனியா இருக்கவே முடியாது, நீ என்னை விட்டு போனா என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு அழுகுறான். நீ இல்லாத வழி என்னன்னு எனக்கு தெரியும், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, நான் உன்கிட்ட சொன்னேன்ல நான் பிறந்ததே உன்னை ப்ரொடெக்ட் பண்ணத்தானே, நான் கண்டிப்பா உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், பத்திரமா பாத்துப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே டைட்டா உன்னை ஹக் பண்ணிக்கிறான். பட் டோங்னால முடியல, அவன் அழுதுட்டே இருக்கான். வேற ஒரு நல்ல வழி இருக்கும், நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், ப்ராமிஸா உன்னை நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, வேணாம் தாரா இல்லாம இன்னொரு வேம்பியர் கண்டிப்பா என்னை கொலை பண்றதுக்காக இங்க வரலாம், எப்படியாவது ஒண்ணு நடக்கதானே போகுது, நீ எப்பயுமே லைஃப்ல என்ன ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்க முடியாது உன்னால, இது இதோட முடிச்சிடலாம் அதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி டோங் ஒரு மாதிரி அழுதுட்டே இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்குக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா டே கார்ல போயிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். நம்ம லவ் ஒரு அழகான லவ்ல நம்ம படிச்ச நாவல்ல வர்ற மாதிரி உம் அதே மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, என்னால நீ இல்லாம இருக்க முடியாது, ப்ளீஸ் என்னால நீ இல்லாம வாழவும் முடியாது, புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு மார்க் அப்படியே டோங்கோட கையை பிடிக்கிறான்.
மார்க் ஏதோ பிளான் பண்ணி தான் டோங் எங்கேயோ கூட்டிட்டு போறான் போல இருக்கு, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி டோங் கேட்டுட்டே இருக்க திடீர்னு பார்த்தா நக்கன் இருக்க இடத்துக்கு தான் போயிருக்காங்க மூணு பேரும். என்ன பண்ற நீ, நீ என்ன உன்னை விட்டு போக சொல்ற, உன்னை விட்டு ஓடி போல என்னால முடியாது, நீ இல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நீ சேஃபா ஒரு இடத்துல இரு, அது மட்டும் எனக்கு போதும், அப்புறம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்ல என்னால முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டோங் சொல்றான். மார்க் அப்படியே அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டு, ப்ளீஸ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, நீ சேஃபா இருந்தா அதுவே எனக்கு போதும், நான் கண்டிப்பா திரும்ப வருவேன், நான் தாரோட பிரச்சனையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்ல நக்கன் அப்படியே கையை கட்டி அங்க நின்னுட்டு இருக்கான். அவனை வேற ஏதோ கார்ல எங்கேயோ போக சொல்றான் போல இருக்கு. நீ எதுக்கு தேவையில்லாம இந்த வேலை பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நக்கன் கத்த, நானே இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு கார்லயும் அப்படியே அந்த பக்கம் டோங் ஒரு கார்லயும் போயிட்டான். இவங்க கார் போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல பார்த்தா தாராவோட கார் வந்து நிக்குது. நிறைய ஆளுகளா வராங்க. எல்லாரும் சேர்ந்து அங்க நக்கனையும் மார்க்கையும் போட்டு மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய வேம்பியர்ஸ் இவங்க ரெண்டு பேரும். அதாவது நம்ம மார்க் பையன் தாராவோட கேங்ல இருந்த வரைக்கும் எல்லாரையும் அடிச்சு போட்டு அவன் தான் வின் பண்ணுவான். பட் இப்ப என்னன்னு தெரியல, நல்லா அடி வாங்குறான். அதுலயே ஒருத்தன் கரெக்டா அவன் வயிற்றுலயே ஷூட் பண்ண அப்படியே அமைதியா கீழே உட்காந்துட்டான் மார்க். தாரா அப்படியே கார்ல இருந்து மேடம் இறங்கி வராங்க. என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு மார்க்கை பார்த்து தாரா கேக்குறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணலாம், கண்டிப்பா உன்னால டோங்க கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லி அதுக்குள்ள ஒரு ஆளு போய் பாக்குறான். கார்ல டோங் இல்ல, அங்க இல்லைன்னு சொல்ல எங்க வச்சிருக்க டோங்கன்னு சொல்லி எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி அடிச்சு கூட கேட்டு பாத்துட்டாங்க தாரா. பட் உனக்கு தேவையானது கண்டிப்பா உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி மார்க் சொல்ல கன்னத்துல ஒரு அறை, உனக்கு தெரியாதா பிரச்சனை இந்த மாதிரி மாறினதுக்கு காரணம் நீதான், இதை இவ்வளோ ஈஸியா நான் விட்டுருவேன்னு நினைக்கிறியான்னு கையில ஒரு கத்தி எடுத்துட்டு அப்படியே போய் மார்க்கை குத்திட்டா. மேடம் வில்லத்தனமா டைலாக் வேற பேசுறாங்க. இங்க பாரு, அவ்வளோ ஈஸியாலாம் சாக மாட்ட நீ, நீ மனுஷன் கிடையாது, உனக்கும் வலி இருக்கும்ல, அதான் இந்த வலி, பாத்துக்கோ. டோங் எங்க இருக்கான், நீ என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் டோங் எங்க இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன், உனக்கு அந்த கோல்டன் பிளட்டும் கிடைக்காது. சரி உன்னோட அந்த வாயை அப்படியே கட் பண்ணிடட்டா, அந்த நாக்கு இருக்கனால தானே அடுத்தவங்களை அப்படியே ஹீல் பண்ண முடியுது, அப்படியே கட் பண்ணிடுறேன்னு சொல்ல நீ என்ன பண்ணாலும் சொல்ல மாட்டேன்னு சொல்ல திடீர்னு பார்த்தா டோங்கோட கார் வந்து நிக்குது. மார்க் அப்படியே கீழே தள்ளிட்டு பார்க்க டோங் எஞ்சி வரான். உனக்கு நான் தானே வேணும், எல்லாத்தையும் முடிச்சிடலாம், நான் வரேன் அப்படின்னு சொல்ல டோங் எதுக்காக நீ வந்தேன்னு சொல்லி ஒரு பக்கம் மார்க் கத்திட்டு இருக்க டோங் அப்படியே முட்டி போட்டு உட்கார்றான். நான் தானே உனக்கு வேணும், நான் கூட வரேன், ப்ளீஸ் மார்க்கை மட்டும் விட்டுரு, அவனை கஷ்டப்படுத்தாதன்னு சொல்ல பரவாயில்ல நல்ல சாய்ஸ் தான் உன்னோடதுன்னு சொல்லி டோங்க பார்த்து அப்படியே தாரா சொல்ல ப்ளீஸ் ஏன் டோங் இப்படி பண்ண போயிருன்னு சொல்ல இல்ல நான் இங்க இருந்து போகணும்னா ஒரே வழி நீங்க சேஃபா இருக்கணும், அது மட்டும்தான் போதும், அதுவே எனக்கு, நான் போயிடுறேன், நீ நிம்மதியா இரு மார்க், அதுவே போதும், நான் உன் கூட இருந்த எல்லா டைமுமே எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, அது எல்லாமே வேர்த்தான டைமா நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட அந்த ஃபியூச்சர் அது இப்படியே இதோட முடிஞ்சிருச்சு, போதும், இதுக்கு மேல முடியாதுன்னு சொல்ல டோங் நான் சொல்றதை புரிஞ்சுக்கட்டும், வேண்டாம் வேண்டான்னு சொல்லி மார்க் அழுதுட்டே இருக்கான். என்னோட மீதி வாழ்க்கைய என்னோட பெட்டர் ஹாஃபா நீ வாழு, நான் அதை பார்த்து சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு டோங் அப்படியே தாரா கூட போக வேண்டான்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு மார்க் ஃபீல் பண்றான். பட் டோங்னால முடியல, நீ இருந்தா போதும்டா, நான் செத்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி அப்படியே தாரா கூட போயிட்டே இருக்க மார்க் ஒரு பக்கம் அப்படியே கத்திட்டே இருக்கான். எல்லாரும் மார்க்கை மறுபடியும் அடிச்சுட்டே இருக்க டோங் டோங் டோங்னு ஒரு பக்கம் இவன் கத்த அதுக்குள்ள அவன் அப்படியே அங்க போயிட்டான். எல்லாரும் சேர்ந்து நக்கனையும் மார்க்கையும் மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்க தாரா அப்படியே டோங்க இழுத்துட்டு கார்ல போயிட்டாங்க. இங்க அழுதுட்டே இருக்கா மார்க். அதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலான ஒரு எபிசோடு. அடுத்த எபிசோடு ஃபைனல் எபிசோட் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.